ஓம் சாந்தி. பற்று செகண்ட். ஆத்மாவினுடைய உண்மையான வீடான சாந்தி தாமத்தில் இருந்து வரும்போது ஆத்மாவாகவே வந்தோம். பிறகு இந்த பூமியில் உடலெடுத்து நடிக்கிறோம். நடிப்பு முடிந்ததும் தனித்தனியாக செல்லப் போகிறோம். ஒரு பிறவியில் வந்த உறவுகளே அடுத்தடுத்த பிறவியில் வருவார்கள் என்பது கிடையாது. விதவிதமான ஆத்மாக்களுடன் நடித்துவிட்டு வந்து விட்டோம். கடைசி பிறவி, கடைசி நேரம், கால கணக்கின்படியை அதர்மத்தை அழிக்க பஞ்ச தத்துவங்களும் அகோர சீற்றத்துடன் இறைவனின் சிரேஷ்ட காரியத்திற்கு உதவி செய்யும். அணு ஆயுதங்களும் உலகை தூய்மையாக்க தயார் நிலையில் இறைவன் உத்தரவுக்காக காத்திருக்கிறது. பஞ்ச தத்துவங்கள் எப்படி சீற்றமடைந்தன? மனிதனின் சுயநலமான விகாரங்கள் கலந்த அசுத்த எண்ணங்களே வாயுமண்டலத்தில் கலந்து கலந்து அதனுடைய தூய்மையை இழக்கச் செய்த மனிதர்களின் மீது சீற்றம் கொள்ளாமல் என்ன செய்யும்? அதனை எப்படி தணிவிப்பது? பல கோடி ஆத்மாக்களில் ஒரு சில ஆத்மாக்களாவது முப்பத்து முக்கோடி ஆத்மாக்கள் தூய்மையின் அடிப்படையில் இறைவனின் கட்டளைப்படி யோகம் செய்து அந்த யோக பலத்தை குளிர்ந்த தெய்வீக எண்ண அலைகளை வாயுமண்டலத்தில் அனுப்ப அனுப்ப அவை அழிவுக்கு பின் சாந்தி நிறைந்த நிலையில் சத்தியுகத்தில் வந்துவிடும். சொர்க்கமும் உதயமாகிவிடும். எனவே ஒவ்வொருவரும் நான் தனிப்பட்ட ஆத்மா, சரீர நிர்வாகத்திற்காக வேலை செய்கிறேன், கடமையை செய்கின்றேன், அன்போடு ஆத்மாவின் சுய தர்மமான சாந்தியில் இருந்து பரம்பொருளுடன் கைகோர்த்து சென்று கொண்டே இருப்பது யோக நிலை. இதன் மூலம் பழைய கணக்கும் முடிந்துவிடும், புதிய கணக்கும் நல்லதாக உருவாகும். வீணான எண்ணங்கள் என்ற வலையிலிருந்து தானாக விடுபடவும், விசேஷமாக தனிமையில் அமர்ந்து யோகம் செய்ய செய்ய பற்று என்ற கயிறுகள் துண்டிக்கப்பட்டுவிடும். மனம் எப்போதும் குஷியாக இருக்கும், சுதந்திரமாக இருக்கும். நமது யோகம் புத்தி மூலம் துறவு கொள்வதுதான். துறவு என்பது பற்றிலிருந்து விடுபட்டு இருந்து நிமித்தமாக காரியங்களை செய்வது. வெறுப்பு, சலிப்பு, சோம்பேறித்தனம் இல்லாமல் அன்போடு நமது கடமையை செயலாற்றிக் கொண்டு வந்தால் சகஜ யோகி ஆகிவிடுவோம். இதுவே ராஜயோக கலை. இந்த கலையை நமக்கு கற்றுத்தந்த சிவ தந்தைக்கு மனமார்ந்த நன்றிகள் கூறுவோம். வாருங்கள் ஞானப்பூக்களை பறிக்க இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு. ஓம் சாந்தி.